வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு எதிர்ப்பு, மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காங்கிரசார் போராட்டம். வானூர் அருகே சாலையோரத்தில் பெண் சடலம் கிடந்த சம்பவம், முன்னாள் காதலன் கைது. புதுவை அருகே நிகழ்ந்த சாலை விபத்து, ஆரோவில் அறக்கட்டளை முன்னாள் துணை செயலாளரின் பாதுகாவலர் பலி. இனி விரிவான செய்திகள். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை அலுவலகத்தை காங்கிரசார் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் வீட்டு மின் இணைப்புகளும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வர்த்தக பயன்பாடு இணைப்புகளும் உள்ளன. இது தவிர ஒரு விளக்கு திட்டத்தின் கீழ் முப்பத்தைந்தாயிரம் இணைப்புகள் உள்ளன. இதனிடையே நான்கு மாதங்களுக்கு முன்பு சுமார் முப்பதாயிரம் கோடி மதிப்பிலான புதுச்சேரி மின் வாரியத்தை வெறும் ஐநூறு கோடிக்கு அதானி குழுமத்திற்கு ஒப்படைக்கப்பட்டதற்கான முதல்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து மின் பயனாளர்களுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் அமைக்கும் பணியினை புதுச்சேரி மின்துறை கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்டமாக அரசு கட்டிடங்கள், வணிக வளாகங்களில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட நிலையில் தற்போது வீடுகளிலும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே மணவெளி தொகுதிக்குட்பட்ட வீடுகளில் தற்போது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் வீடுகளில் பொருத்தப்பட்ட ஸ்மார்ட் மீட்டர்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் தலைமையில் தவளக்குப்பம் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதனையடுத்து வீடுகளில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதை உடனடியாக நிறுத்த கோரியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து ஸ்மார்ட் மீட்டர்களை மின்வாரிய உதவி பொறியாளர் திருமுருகனிடம் காங்கிரஸ் கட்சியினர் ஒப்படைத்தனர். வானூர் அருகே கொலை செய்யப்பட்ட பெண்ணை அவரது முன்னாள் காதலர் கொலை செய்தது தெரிய வந்துள்ளது. வானூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் சடலமாக கிடந்ததாக கிளியனூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் விசாரணை நடத்தியதில் அந்த பெண் மயிலாடுதுறையை சேர்ந்த மகேஸ்வரி என்பது தெரிய வந்தது. அவருக்கு இரண்டு திருமணங்கள் ஆகி மூன்று பிள்ளைகள் இருப்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் சென்னையை சேர்ந்த கண்ணன் என்பவரை கைது செய்தனர். இதனிடையே கண்ணனிடம் நடத்திய விசாரணையில் இருவரும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் பழகி வந்துள்ளனர். அப்போது மகேஸ்வரி கர்ப்பமாகியுள்ளார். அவரை கண்ணன் கைவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் கண்ணன் சென்னைக்கு வேலைக்கு சென்ற இடத்தில் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவர்களுக்கு திருமண வயதில் ஆண் பெண் உள்ள நிலையில் பெண்ணிற்கான திருமண ஏற்பாடுகளை கண்ணன் செய்து வந்துள்ளார்.
சில மாதங்களுக்கு முன்பு மகேஸ்வரி கண்ணனை திரும்ப சந்தித்துள்ளார். இருவரும் மீண்டும் தங்களது காதலை புதுப்பித்துக் கொண்டு அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். அப்போது மகேஸ்வரி தனது பெண்ணிற்கு திருமணம் செய்து வைக்காமல் அவருடைய பெண்ணுக்கு திருமணம் செய்து வைப்பது குறித்து அடிக்கடி கண்ணனுடன் வாய்த்தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். சம்பவத்தன்று இதே போல பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கண்ணன் அவரை கொலை செய்துவிட்டு சாலையோரம் வீசிவிட்டு லாரியை எடுத்துக்கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது.
புதுவை அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் ஆரோவில்லின் முன்னாள் துணை செயலாளரின் பாதுகாவலர் பரிதாபமாக உயிரிழந்தார்.
விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அறக்கட்டளையின் முன்னாள் துணை செயலர் சொர்ணாம்பிகையின் பாதுகாவலர் நாகாலாந்து மாநிலத்தை சேர்ந்த ரமேஷ் குப்தா. இவர் இன்று காலை சொந்த வேலை காரணமாக தனது இருசக்கர வாகனத்தில் புதுச்சேரி சர்வீஸ் சாலையில் அதிவேகமாக சென்றுள்ளார். அப்போது பழுதாகிய சாலை ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியுள்ளார். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்துள்ளார். இது குறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனுமன் ஜெயந்தியையொட்டி பல்வேறு கோவில்களில் அனுமனுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் வானூரை அடுத்த பஞ்சவடியில் முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு காலை மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் லட்சார்ச்சனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஆறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு இரண்டாயிரம் லிட்டர் பாலாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வெளி மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு திருமஞ்சனம் நடத்தப்பட்டது. நூற்றி இருபது கிலோ ஏலக்காய் மாலை முப்பத்தி ஆறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல விழுப்புரம் மாவட்டம் பெருமுக்கல் சஞ்சீவி மலை மீது அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த முக்கியஜால ஈஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள முக்தியாஜல ஈஸ்வரருக்கு இன்று காலை பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீர சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் திவ்ய மலர்கள், வாசனை திரவியங்கள் உள்ளடக்கிய நூற்றி எட்டு தொகுப்பினை கொண்டு சிறப்பு யாகசாலை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நூற்றி எட்டு சங்கினால் வீர சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு சங்காபிஷேகம் நடத்தப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
புதுவையில் கஞ்சா விற்ற மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான போலீசார் நேற்றிரவு தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது தேங்காய் திட்டு சாலையில் சுடுகாடு அருகே மூன்று பேர் சந்தேகப்படும்படியாக நின்று கொண்டிருந்தனர். போலீசார் அவர்களை கண்டதும் அவர்கள் தப்பியோட முயன்றனர். அவர்களை பிடித்து சோதனையிட்டதில் அவர்கள் கஞ்சா மறைத்து வைத்து பள்ளி சிறுவர்கள், இளைஞர்களுக்கு விற்பனை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து மூன்று பேரையும் போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் குயவர்பாளையத்தை சேர்ந்த அரவிந்த், நெல்லித்தோப்பு அண்ணா நகரை சேர்ந்த டேனியல் என்கிற டேனி, கொம்பாக்கத்தை சேர்ந்த கனகவேல் என்பது தெரிய வந்தது.
அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர்.
பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக துணிப்பையை வழங்கும் இயந்திரம் புதுவை பேருந்து நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பிளாஸ்டிக் இல்லாத பகுதியாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. மாசு கட்டுப்பாட்டு குழுமம் மூலம் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை படிப்படியாக குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த வகையில் துணிப்பை பயன்பாட்டை மக்களுக்கு அறிமுகப்படுத்த பேருந்து நிலையத்தில் தானியங்கி இயந்திரம் வைக்கப்பட்டுள்ளது. இதில் பத்து ரூபாய் நாணயத்தை போட்டால் இருபத்தி ஐந்து ரூபாய் மதிப்பிலான துணிப்பையை தானியங்கி இயந்திரம் தருகிறது. இந்த புதிய பணியை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். இந்த இயந்திரத்தில் ஐநூறு துணிப்பைகள் வைக்கப்படும். மக்களின் பயன்பாட்டை பொறுத்து அடுத்தடுத்து பைகள் வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி அரசின் மாசு கட்டுப்பாட்டு குழும செயலர் ரமேஷ் தெரிவித்துள்ளார்.
நெட்டப்பாக்கத்தில் தடுப்பூசி செலுத்தி உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர்களை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
புதுச்சேரி நெட்டப்பாக்கத்தை அடுத்த ஏரிப்பாக்கம் புதுக்காலனியை சேர்ந்தவர் அருண், அவரது மனைவி நதியா. இவர்களுக்கு மூன்று மாதம் முன் ஆண் குழந்தை பிறந்தது. அனுஷ் என்ற அந்த குழந்தைக்கு கடந்த டிசம்பர் நான்காம் தேதி நெட்டப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இரண்டாவது தடுப்பூசி போடப்பட்டது. இதில் அந்த குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டது. முறையான மருத்துவ வசதி கிடைக்காததால் அந்த குழந்தை டிசம்பர் ஐந்தாம் தேதி உயிரிழந்தது. இந்த சம்பவம் புதுச்சேரியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் உயிரிழந்த குழந்தையின் குடும்பத்தினரை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் சந்தித்தார். இறந்த குழந்தையின் படத்தை காட்டி பெற்றோர்களும் உறவினர்களும் கதறி அழுதனர். அவர்களுக்கு ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆறுதல் தெரிவித்தார். மேலும் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணமும் வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், எல்ஜேகே கட்சி பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், பிரபாகரன், மண்டல பொதுச் செயலாளர் முனைவர் கண்ணபிரான், சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் இவ்வளோ அலட்சியமாக வந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்களை வந்து யாரும் வந்து சந்திக்கவும் இல்லை. இங்கே என்ன நடக்குது, இங்கே இருக்கிற பிரச்சனைகளை அவங்களுக்கு கேட்டு இது வரைக்கும் ஒரு போஸ்ட்மார்ட் ஸ்போர்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்டு கூட இன்னும் கைக்கு வந்து கிடைக்காம இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வேகப்படுத்தி இந்த மாதிரி அலட்சியமாக இல்லாமல் மக்களுக்காக மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கும் போது அவங்களுக்குரிய என்ன விஷயங்கள் வேணுமோ வந்து களத்தில் இறங்கி வந்து அவங்களுக்கு தேவையான உதவியை செய்யணுமே தவிர எங்கேயோ உட்காந்துக்கிட்டு ரொம்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. இதை நான் கடுமையாக கண்டிக்கிறேன்.
மதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
புதுச்சேரி மாநில மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. மாநில அவைத்தலைவர் செல்வராசு தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கம் முன்னிலை வகித்தார். தலைமை நிர்வாகிகளான செந்திலதிபன், மணி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் வைகோ ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் தொடங்கி ஜனவரி பதினான்காம் தேதி மதுரையில் நிறைவு செய்யும் போதைக்கு எதிரான சமத்துவ நடைப்பயணத்தில் புதுச்சேரி மாநிலத்தின் சார்பாக பெருந்திரளாக கழகத்தினர் கலந்து கொள்வது என்றும், ஏழை மக்களின் உயிரை குடிக்கும் போலி மாத்திரை கம்பெனிகள் செயல்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைத்து முழு விசாரணை நடத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று மாநில அரசை கேட்டுக்கொள்வது என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர்கள் கலைவாணன், சேகர், எலிசபெத், முன்னாள் அமைப்பாளர் கபிரியல், பொதுக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சக்தி கோச்சிங் சென்டரில் அரசு தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
புதுவை புதிய பேருந்து நிலையம் பின்புறம் சக்தி கோச்சிங் சென்டர் உள்ளது. இந்த கோச்சிங் சென்டரில் எல்டிசி, யூடிசி, எஸ்ஐ, பிசி மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தொடக்க விழா நடைபெற்றது. மோடி மக்கள் சேவை மைய தலைவர் பிரபுதாஸ் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். மாணவ மாணவியருக்கு அவர் எல்டிசி மற்றும் யூடிசி தேர்விற்கான முக்கிய வினாவிடை அடங்கிய கையேட்டினை வழங்கினார். இது குறித்து சக்தி கோச்சிங் சென்டர் மேலாளர் முரளிதரன் கூறுகையில், எல்டிசி, யூடிசி, எஸ்ஐ, பிசி போட்டித் தேர்விற்கான பயிற்சி வகுப்புகள் தினசரி காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை ஆறு மணியிலிருந்து நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். பதினைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை சேர்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்பிலான வினா விடை கையேடு இலவசமாக வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். சக்தி கோச்சிங் சென்டர் நிறுவனர் ராஜாராம் நன்றி உரையாற்றினார்.
அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பாடம் புகட்ட உள்ளதாக முன்னாள் ராணுவ வீரர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் தலைவர் மோகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு இலவச மனைப்பட்டா கேட்டு பலமுறை முதலமைச்சரை சந்தித்தும் இதுவரை தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கவில்லை என்றும், ஆனால் தொகுதி வாரியாக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்வரை சந்தித்து அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு இலவசமாக மனைப்பட்டா வாங்கி கொடுத்து வந்தாலும் தங்களுக்கு இதுவரை கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார். மேலும் வேலை வாய்ப்பிலும் கடந்த காலங்களில் எல்டிசி, யூடிசி பணியிடங்களுக்கு ரிசர்வேஷன் வழங்கப்படும் என்றும், ஆனால் இந்த முறை அந்த ரிசர்வேஷன் கூட முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். காவலர் தேர்விலும் ப்ரமோஷன் வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கொடிநாள் நிதி விழாவை கூட முன்னாள் இராணுவ வீரர்களை வைத்து இந்த அரசு நடத்தவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், தங்கள் துறைக்கென்று ஒரு அமைச்சர் இருந்தாலும் தங்களது அலுவலகம் எங்கே இருக்கிறது என்று கூட அந்த அமைச்சருக்கு தெரியாது என்றும், இதுவரை தங்களது அலுவலகத்திற்கு அவர் வந்ததில்லை என்றும் கூறினார். இதுவரை முன்னாள் இராணுவ வீரர்கள் ஒருவரை கூட அழைத்து பேசவில்லை என்று வேதனையுடன் தெரிவித்த அவர், தேர்தல் வரவுள்ளதால் தங்கள் மீது கவனம் செலுத்தவில்லை என்றால் அந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுப்போம் என்றும், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த தேர்தலில் பாடம் புகட்ட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் வரும் இருபத்தி ஓராம் தேதி போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்த உள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. குழந்தைகளை பாதிக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து பாதுகாக்க இந்திய அரசு ஆண்டுதோறும் தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாமை நடத்தி வருகிறது. உலகத்தில் உள்ள இருநூறு நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் தவிர அனைத்து நாடுகளிலும் போலியோ நோய் ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டு வரும் இருபத்தி ஓராம் தேதி புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை ஐந்து வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு குழந்தைகள் பயனடைவர். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் நானூற்று இருபத்தி ஐந்து முகாம்களிலும் பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையம், பூங்காக்கள், கோவில்கள் மற்றும் வணிக வளாகங்களில் முப்பத்தி ஓரு இடங்களிலும் சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உடல் ஊனத்தை உண்டாக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து தங்களது குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ள இந்த சிறப்பு முகாம்களை அணுகி பயனடையுமாறு சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் பனிரெண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் இரண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு எதிர்ப்பு, மின்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு காங்கிரசார் போராட்டம். வானூர் அருகே சாலையோரத்தில் பெண் சடலம் கிடந்த சம்பவம், முன்னாள் காதலன் கைது. புதுவை அருகே நிகழ்ந்த சாலை விபத்து, ஆரோவில் அறக்கட்டளை முன்னாள் துணை செயலாளரின் பாதுகாவலர் பலி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.